அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறேன்னா காடை சிக்ஸ்டி ஃபைவ் தான் செய்ய போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மூணு காடை எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். காடை சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் எடுத்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு பாதி லெமன் பிழிஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக வைக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ காடையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். காடை உள்ளக்க நல்லா மசாலா சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு காடையும் தனித்தனியாக எடுத்து மசாலாவை அப்படியே உள்ளக்க நல்லா சேருங்க. அப்போ தான் மசாலா காடை உள்ளக்கெல்லாம் போய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி நல்லா மசாலாவை சேருங்க. இப்போ காடையில் நல்லா மசாலாலாம் சேர்த்தாச்சு. இது ஒரு ஒரு மணி நேரம் இருக்கட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். காடை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நிறைய எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம காடையை போட்டுக்கலாம். மூணு காடையும் போட்டுக்கலாம். போட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா காடை ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
காடையை அப்படியே திருப்பி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், காடை ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான காடை சிக்ஸ்டி ஃபைவ் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடில் ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபி விலாக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.